ரோகிணி அதிரடியாக ஒரு முடிவெடுக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியால் நம்பவே முடியல. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்னன்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ஆமாம், நானும் நீ இத்தனை நாளாக வந்து ஒவ்வொரு முடிவாக எடுக்கிறதுக்கெலாம் சரி சரின்னு சொல்லிட்டு இருந்தம்மா. ஆனால் இந்த விஷயத்தில் நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் புருஷன் வந்து நியாயமாக வந்து பேசுகிறத கூட இந்த வீட்டில் எனக்காக பேசினதில்லை. நான் அவரை இது நாள் வரைக்கும் மதித்ததே இல்லை, உன்னை பார்த்து பார்த்து. ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறப்ப, சபாஸ் ரோகிணி, இப்பயாவது உனக்கு எது சரி எது தப்புன்னு புரிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ யார் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு பேசுறியான்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. தெரிஞ்சுதாம்மா பேசுகிறேன். உன்னோட திமிருத்தனத்துக்காக நான்லாம் வந்து பணியெல்லாம் முடியாது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன சொல்கிற, இப்படியெல்லாம் பேசுவேன் நினச்சி கூட பார்க்கல. இந்த வீடே தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டேம்மா. எப்போ நீ இப்படியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டியோ இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா என்னக்கா இப்படியெல்லாம் முடிவெடுக்கிறேன்னு அந்த இடத்துல துர்கா வந்து கேட்குறாங்க. துர்கா பேசாமல் இரு, இது என்னோட வாழ்க்கை. அம்மா எப்போ இப்படி சொல்லிட்டாங்களோ இனிமேட்டு இந்த வீட்டிலலாம் உட்காந்து சாப்பிடலாம் என்னால் முடியாது. என் புருஷன் கஷ்டப்பட்டு எனக்கு ஒரு வேளை சாப்பாடு வந்து போட்டாலும் பரவாயில்ல, இந்த வீட்டில் நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நான் போகிறேன் அத்தை, நான் மனசு விட்டு சந்தோஷமாக வந்து இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு ஏகப்பட்ட நாள் வந்து நினச்சிருக்கேன். ஆனால் இவ்வளோ கஷ்டத்தோடு வந்து போவேன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த வீட்டில் இருந்தால் பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி ரோகிணி ஃபீல் பண்ண வச்சிட்டீங்கல்ல, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நீங்கள் அப்படி கோவத்தினால என்ன சாதிக்க போகிறீங்க? ரெண்டு குடும்பம் வந்து ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து பேசுவீங்களா? நீங்களும் ஒரு அம்மா தானே, இப்படியெல்லாம் பேச உங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வந்துச்சு? உங்ககிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட். நான் ரெடி ஆகிறேன் வா ரோகிணின்னொன்னே, வாங்குங்க இனிமேட்டு இந்த வீட்டிலலாம் மனுஷன் இருப்பானான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே எல்லா துணியும் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. போகட்டும், இந்த வீட்டிலேருந்து மாப்பிள்ளையும் ரோகிணியும் போனால் நல்லது தான் அப்படின்னு சாமுண்டேஸ்வரியோட தங்கச்சி சந்திரகலா வந்து மனசில் நினைக்கிறப்ப, அம்மா அக்கா போகிறாமா, அக்காவை சமாதானப்படுத்துமா அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி கிட்ட ரேவதி பேசுகிறாங்க. நீங்கள் பேசுகிறது எல்லாமே தப்பு, அடுக்கு மேலே அடுக்காக வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறீங்க. யார் பேச்சை கேட்டுட்டு இது மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரில. நான் சொந்தமாக யோசிச்சு தான் இது மாதிரிலாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட பேசி பலனே இல்லை. கார்த்தியும் ரேவதியும் வா, அவங்க ரெண்டு பேரையும் தடுக்கலாம், என்ன சொல்லி வந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப பரவாயில்ல பேசலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க, ஏங்க வெளியில் போகலான்னு முடிவே பண்ணிட்டீங்களா? ஆமாம் சகல, நான் வந்து போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேட்டு இங்கெல்லாம் இருக்கவே முடியாது. ஆனால் ரோகிணி என்ன செய்வான்னு தெரியாமல் தான் நேத்தி நான் வந்து வீட்டை விட்டு போகிறேங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் ரோகிணியும் அதுக்கு சரின்னு சொல்லுவான்னு எதிர்பார்க்கல. நான் போகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் நல்ல விதமாக படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னால் என் ஒய்ஃபை வந்து நல்ல விதமாக பார்த்துக்க முடியும். சாமுண்டேஸ்வரி அளவுக்கு இல்லைனாலும் நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, யார் இல்லைன்னா ஒய்ஃபுக்காக எப்படி வந்து பேசுகிறீங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதுக்குன்னு போகணுமா?
ஆமாங்க்கா, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுப்பாருக்கா அப்படின்னு சொல்லி ரேவதியும் பேசுகிறாங்க. இதுக்கு மேலே எங்கள் ரெண்டு பேரையும் இந்த வீட்டில் இருக்க வைக்காதீங்க, அது சரி வராது, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே இனிமேட்டு பேசினா சரி வராது போலையே. சரிம்மா, இது அவங்களோட சொந்த தனிப்பட்ட விருப்பம், இதில் ஓவராக வந்து நம்மளும் வந்து கம்பல் பண்ண முடியாது, சரிங்க பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கன்னு கார்த்தி மாட்டுக்கு வெளில வந்து வந்துட்டாங்க. நம்ம ரேவதி இனிமேட்டு பேசாத வெளில வானோன்னே அப்படியே அவங்களும் வெளில வராங்க. அம்மா நீ இத்தனை நாளாக வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்த, அது எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொன்னேன், ஆனால் இந்த விஷயத்தில் நீ பண்ணதை என்னால் ஜீரணிக்கவே முடியாது, நீ செஞ்சது ரொம்ப அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரோகிணியும் மயில் வாகனமும் அப்படியே வீட்டை விட்டு போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வீட்டை விட்டு போகிறப்ப இனிமேட்டு திரும்பியே இந்த வீட்டுக்கு வரமாட்டோம், அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அம்மா கூப்பிடுமாங்கிறாங்க. இந்த வீடு வேணான்னு சொல்லிட்டு போகிறாங்களே, அப்படி அவங்களுக்கு நான் என்னத்தை கஷ்டம் கொடுத்துட்டேன்? இத்தனை நாளாக நிம்மதியாக சொகுசாக தானே வாழ்ந்துருக்காங்க. வேலை வேலைக்கு சாப்பாடு, நினச்சதெல்லாம் வந்து சாப்பிட்லாம், எத்தனை வாட்டி வேணாலும் கார் எடுத்துகிட்டு எங்கே வேணாலும் போயிட்டு வரலான்னு நான் அனுமதி கொடுத்துருந்தேன். அவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு அவசியமே இல்லைன்னு கார்த்தி வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. நீ ஒருத்தன் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு யார் வேணாலும் போட்டோம், இங்கே இருக்க பிடிக்கலையா எல்லாரும் போங்க, ஆனால் யார் போனாலும் இந்த சாமுண்டேஸ்வரியோட மனசை மாற்றவே முடியாதுன்னு பெட்டி படிக்கையோடு எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அக்காவும் இப்போ மாமாவும் எங்கே போவாங்க? இப்படி அம்மா பண்ணுறதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, ரொம்ப தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறாங்கன்னொன்னே அப்படியே வந்து பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு நடந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. மாப்பிள்ள ஏதாவது ஒன்று பண்ணுவோம் மாப்பிள்ள, அவங்க இத்தனை நாளாக நம்ம நல்லல்லையே வந்து இருந்துட்டாங்க. மயில் வாங்கின மாப்பிள்ள வந்து சொந்தமாக வந்து என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகிறேன், என்னால் நல்லபடியாக பார்த்துக்க முடியும்னு கேட்குறதெல்லாம் காதுக்கு அவ்வளோ இனிமையாக நல்லா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியும்? நீங்களும் என்ன முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியாதுன்னு சொல்லி அவங்கள நான் வந்து குறைச்சி எடை போடலை மாப்பிள்ள. தங்குறதுக்கு ஒரு வீடு தேவை, அத்தியாவசியம். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடு, மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து வந்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் அவங்க பார்த்துக்கிட்டோம். சொந்த காலில் மாப்பிள்ளை வந்து நல்லபடியாக வந்து மேலே வந்துடுவாப்புல. வீட்டையே வந்து சரியாக பார்த்துக்க முடியலன்னா அவரால் எப்படி வந்து அவர் வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வராங்க. வந்த உடனே ரெண்டு பேரும் கோயிலில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம வீட்டை விட்டு வெளில வந்ததெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன், ஆனால் எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்னு தெரியலையே, வீடு வாடகை பிடிக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், அப்படி இப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மயில் வாகனமும் ரோகிணியும். அப்போன்னு பார்த்து ரோகிணி வந்து பேசுகிறாங்க, என்ன நடந்தாலும் சரிங்க, நம்ம இங்கேயே உட்காந்துக்கலாம், இங்கேயே தூங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் திருப்பியும் சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு மட்டும் நான் வரவே மாட்டேன், அதில் மட்டும் நான் வைராகியமாக இருக்கேன், நானும் சாமுண்டேஸ்வரியோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து அசத்து அசத்துன்னு அசத்துனாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குன்னு கார்த்தியும் ராஜராஜனும் வந்துட்டாங்க. என்ன திருப்பி எங்களை வீட்டுக்கு கூப்பிடலான்னு வந்திருக்கீங்களா? அப்பா அது கனவுல கூட நடக்காது. நான் ஏன்டா உன்னை வீட்டில் வந்து கூப்பிடணும்? என் பொண்ணு மாப்பிள்ளையும் தங்கமான முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு நான் ஆதரவு தான் தெரிவிப்பேன். ஆனால் அதுக்குன்னு நீங்கள் இங்கே உட்கார்றதை என்னால் விரும்ப முடியல. உங்களுக்கு நான் வீடு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன், அங்கே இருந்துக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணுங்கிறத யோசித்து முடிவெடுத்துக்கங்க. இப்படி இவன் கஷ்டப்படுறத நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அப்பா வேணாம்ப்பா, இது ஒன்றும் உங்கள் அம்மா வீட்டு காசு இல்லை, என் காசு. என் பொண்ணுக்கு நான் செய்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. இல்லை மாமா வேணாம், சும்மா இருங்க மாப்பிள்ள, பெட்டி எடுத்துகிட்டு வாங்க. அதான் மாமா சொல்கிறாருல, நான் வீட்டில் இருந்த வரைக்கும் எதுவும் உங்களுக்கு சொல்லாமல் இருந்தேன்னா நீங்கள் ஒரு நல்ல முடிவு தான் எடுத்திருந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்போ மாமா உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தான் வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் மனசை வந்து மாற்ற பார்க்குறாங்க. உடனே அவர் வேணாங்கிற மாதிரி தான் சொல்லி சமாளிக்கிறாங்க. சரிங்க, நீங்கள் அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்கள். கார்த்தி, ஒன்ன அளவுக்கு என்னால் புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்க முடியாது. நீ அடுத்தடுத்தது என்னென்ன செய்யணுங்கிறத தெளிவாக வந்து யோசிப்ப. ஆனால் நான் என்ன செய்யணுங்கிற விஷயம் எனக்கும் ஓரளவுக்கு தெரியும். யாருங்க தெரியாதுன்னு சொன்னால் நீங்களும் புத்திசாலி தான். எத்தனை வாட்டி வந்து எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க. நான் யோசிக்க முடியாத விஷயத்தெல்லாம் நீங்கள் யோசித்து எனக்காக சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை நான் குறைச்சி எடை போடுவேனா? இருப்பினும் நீங்கள் இப்போதைக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு அவசியம் தேவைப்படுது. அந்த வீட்டை தான் இப்போதைக்கு நாங்கள் ஒன்றும் வாடகைலாம் மாதம் மாதம் கொடுக்குறோம்லாம் சொல்லலை. நீங்கள் ரெண்டு மாதம் வரைக்கும் இருந்துக்கங்க. அப்புறமேட்டுக்கு சொந்த காலில் நின்னோன்னே அந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வெளி வீட்டில் போய் தங்கினாலும் சரி, அது உங்கள் சௌரியங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேசி.